விவசாயிகள் வழங்கிய நெல்லுக்குரிய 800 கோடியை 10 நாட்களுக்குள் செலுத்தாவிட்டால் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணிக்கு மதுரை மாவட்டத்தில் எதிராக கருப்பு கொடி காட்டும் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் PR Pandian எச்சரிக்கை விடுத்துள்ளார். இன்று மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த பாண்டியன், முல்லை பெரியாறு அணையின் உரிமை தொடர்பான வழக்கில் தமிழக அரசு நீதிமன்றத்தில் வெற்றி பெற்றுள்ளது. ஆனால் பருவமழை காரணமாக அணைக்கு நேரும் ஆபத்துகள் குறித்து விவசாயிகள் கவலைப்படுகிறார்கள். எனவே மத்திய பாதுகாப்பு படையின் உதவியுடன் அணையை பாதுகாப்பது அவசியம் என்றார். மேலும் நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு நீர்நிலங்களை அபகரிக்க வழிவகுக்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது எனவும், இதன் பேரில் விவசாய நிலங்களை கையகப்படுத்த முயற்சி நடைபெறுகிறது எனவும், நிலம் வழங்க மறுப்பவர்களை குண்டர் சட்டத்தில் கைது செய்யும் சூழ்நிலை உள்ளது. இந்த சட்டத்தை அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்றார். இதே வேளையில் 800 கோடியை 3 மாதமாக விவசாயிகளுக்கு கொடுக்காமல் தாமதிக்கப்படுவதால் அவர்கள் தற்கொலைக்கு தள்ளப்படுகிறார்கள் என்றும், உணவுத்துறை அமைச்சர் ஊழலில் ஈடுபட்ட தனியார் நிறுவனங்களை ஆதரிக்கிறார் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். தனியார் கொள்முதல் முறையை ரத்து செய்து விவசாயிகள் நெல் தொகையை 10 நாட்களில் வழங்க வேண்டும், இல்லை என்றால் அமைச்சரை மதுரையில் அனுமதிக்க மாட்டோம் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.